ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பெயர்ச்சி பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த சுக்கிர பகவான், ஏன் சாமி நம்ம சுக்கிர பகவானை இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய கிரகம். யாராக பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மனதில் உள்ள ஆசையை வளரக்கூடிய கிரகம். அந்த ஆசைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய கிரகமும் அந்த சுக்கிர பகவான் தான். சரியா? யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில இருந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அதிக ஆசைகள் இருக்கும், அதிக காம எண்ணங்கள் இருக்கும், ஆடம்பர வாழ்க்கையை விரும்புவாங்க, நீட்டாக இருப்பாங்க, சென்ட் யூஸ் பண்ணுவாங்க, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பராக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பு பிரியர், ஸ்வீட்டுக்கு காரகம் வந்து சுக்கிரன் தான். இனிப்பு, புளிப்பு, இந்த மாதிரி விஷயமெல்லாம் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான். அப்போது அதெல்லாம் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. யாருக்கெல்லாம் அந்த சுக்கிரன் நல்லா நிலைமை இருந்துட்டா வச்சுங்களேன், அதிகமாக ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. யாருக்கெல்லாம் ஆட்சி உச்சம் இருக்கோ அவங்களாம் அதிகமாக சாப்பிட்டா சர்க்கரை வியாதி வந்துடும். ஸோ அவங்க என்ன பண்ணுவோம், இனிப்பை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா நல்லா ஆட்சி உச்சம் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய எண்ணத்தை கொடுக்கும். அப்போ அந்த ஆசைகளை தூண்டக்கூடிய கிரகம், காம எண்ணங்களை தூண்டக்கூடிய கிரகம். சரிங்களா? இதெல்லாமே அந்த சுக்கிர பகவான் தான். நமக்கு ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்காங்க, அப்போது ஒரு மனசு மகிழ்ச்சியாகவே இருக்குது, எந்த பிரச்சனை வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணுறாங்க, புன்னையோடு இருக்காங்க, ஒரு பேச்சாலே நம்மளை கவர்ந்துடுறாங்க, அந்த மாதிரி பேச்சு பேசுகிறாங்க. அதே போல் வண்டி வாகன சேர்க்கை நிறையா ஏற்படுது, உங்களுக்கு கால்நடைகள் வளர்ப்பு இருக்கும், விவசாய பணிகள் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே போல் ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படும். சரியா? இந்த மாதிரி அனைத்து விஷயமான நமக்கு சுகபோக வாழ்க்கையை தரக்கூடியது, சுகத்தை தரக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். அவர் கொடுக்க நினச்சிட்டார் அப்படின்னா பாரபட்சமின்றி கொடுப்பார். நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது, தொட்டதெல்லாம் வந்து காசு போனால் குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். அத்தகைய கிரகம் தான் சுக்கிர. அதனால தான் ஒரு மனிதனுக்கு சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்துச்சுன்னு வச்சுங்களேன், திடீர் பணக்காரன் ஆகிறது. அது அவருடைய காலகட்டம் இருக்குது. இளமையில வந்துச்சுன்னா தவறான வழியை இழுத்துட்டு போயிடும். அதாவது காதல், காமம், தவறான சேர்க்கை, தவறான பழக்க வழக்கத்தை எடுத்துகிட்டு போயிடும். அதுவும் இந்த படிப்பு காலத்தில் வந்துச்சு அப்படின்னா படிப்பு கெட்டு போயிடும். அதே திருமணம் இருந்து நடுத்தர வயதில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்து அந்தஸ்து தொழில் அமைப்பை கொடுத்துரும். சரிங்களா? அப்போது கண்டிப்பாக இது என்ன பண்ணும், சுக்கிர பகவான் பணங்காசு விஷயத்தை அள்ளி கொடுக்க மாட்டார். என்ன பண்ணுவார்? தாராளமாக கொடுப்பார்.
அதனால தான் நம்ம இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியை பார்க்குறோம். ஏன்னா நம்ம கால புருஷனுக்கு 11ஆம் பாவம் சொல்லக்கூடிய கும்பத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் 25 8/3/2024. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அவிட்டிருந்து கும்பத்துக்கு அவிட்டத்துக்கு போகிறார். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம், அதாவது பங்குனி 20ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருப்பார். அப்போ அந்த காலகட்டத்தில் அனைத்து ராசினருக்குமே என்ன போகுது, ஒரு சிறப்பான ஒரு பண விஷயத்தில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம வந்து இந்த வீடியோ போடுறோம். அதே போல் நம்ம வீடியோ போடுற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக தலம். நம்ம சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய அனைத்து வீடியோமே ஆன்மீக தளத்திலிருந்து நம்ம வீடியோ பதிவு செய்கிறோம். ஏன்னா நம்முடைய ஆன்மீக பலன்கள் வந்து இறையோட அருளோட இறை சிந்தனையோடு உங்களுக்கு சேரணும் அப்படிங்கிறத நம்ம ஆன்மீக தளத்தில் போடுறது. எப்பவுமே ஒருத்தர் ஒரு பலன்கள் சொல்கிறோம், யாராக இருந்தால் குருவாக இருந்து சொன்னாலும் சரி, இல்லை ஜோதிடராக இருந்தாலும் சரி, ஜோதிட பலன் வந்து கணிக்கிறது ஈஸி, அது நடக்குமா நடக்காதா, அதுதான் சித்தி ஆகுமா ஆகாதா, அதாவது வாக்கு பலிதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும் ஜோதிடருக்கு. அப்போ தான் நிறையா நிலையாக நிற்க முடியும். அது அந்த தன்மை கொடுக்கக்கூடியது இறைவன் மட்டும்தான். சரிங்களா? அவர் எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும், எவ்வளோ ஜோதிடத்தில் வல்லமையாக இருந்தாலும் அது பழிக்குதா, நம்ம சொல்லுடைய பரிகாரங்கள் அதுதான் வந்து முக்கியம். அதனால நம்ம இறைவனுடைய ஆற்றலை நம்ம ஆன்மீக சிந்தனையோடு உங்களுக்கு சொல்கிறோம். அத்தகைய நிலையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து இந்த சேனலில் கொஞ்ச நாள் தான் போடுறோம். இப்போ குறிப்பிட்ட கொஞ்ச காலத்தில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அது நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறையா ஆதரவு கொடுக்குறீங்க, நிறையா சப்ஸ்கிரைபர் கொடுக்குறீங்க, அதே போல் நிறையா ஜாதகங்கள் அனுப்புகிறீங்க எனக்கு. அதுக்காக எனக்கு முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிட்டு, அதே போல் தொடர்ச்சியாக உங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அதே போல் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு சுக்கிர பகவான் 6ஆம் பாவத்தில் இருக்கார். இரண்டுக்கும் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாகி 6ல் இருக்கிறார். ப்ளஸ் அவர் நட்பு வீட்டில் இருக்கிறார், ஸ்திர ராசியில் இருக்கிறார், கும்பத்தில் இருக்கிறார். அப்போது கண்டிப்பாக இந்த கன்னி ராசிக்கு என்னன்னா பொதுவாகவே மண், பெண்ணு, வேலை வாய்ப்பு இதில் நிறையா சங்கடங்கள் போன வரைக்குமே. சரிங்களா? அப்போது மண்ணால் கெட்டேன், பொண்ணால் கெட்டேன், ஒரு உத்தியோகத்தில் கெட்டேன், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நீங்கள் வந்து இழந்துருக்கீங்க. சரியா? இப்போது இந்த ஒரு மாத காலம் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அதிகமான ஜாக்பாட், அதாவது பண வரவுங்கிறது கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உள்ள பிரச்சனைகள், ஏன்னா 6ஆம் பாவம் உத்தியோகஸ்தானம், அது காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்தில் லாபஸ்தானத்தில் இருக்குது. அப்போ உத்தியோகம் மூலமாக உங்களுக்கு பண பதவி உயர்வோ, அது மூலம் பண உயர்வோ, இல்லை இன்க்ரிமெண்ட்டோ, இல்லை டிரான்ஸ்ஃபர் மூலமாக ஒரு உங்களுக்கு வந்து சம்பள உயர்வோ, ஏதோ ஒரு வகையில் உத்தியோகத்தில் திடீர் லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஒரு மாத காலம் உண்டு. அது உத்தியோகம் இல்லாதவருக்கு உத்தியோகம் கிடைக்கும். ஏன்னா அந்த சுக்கிர பணம் எடுத்துகிட்டு வச்சுக்க, பணத்துக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து வட்டி தொழில் பண்ணுறாரு, ஒரு ஃபைனான்ஸ் நிறுவனம் வச்சுருக்காரு, இல்லை ஒரு பேங்கில் ஒரு அதிகாரியாக வேலை பார்க்குறாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். சரிங்களா? அதே போல் இந்த கட்டடத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்க, இன்ஜினியர்ஸு, சிவில் இன்ஜினியர்ஸு, அதே போல் எலக்ட்ரிக்கல் துறை, எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸு, சிடி டிபார்ட்மெண்ட்ஸு, தகவல் தொடர்பு சாதனங்கள் வேலை பார்க்கக்கூடிய ஐடி டிபார்ட்மெண்ட்ஸு, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சுக்கிரன் தான். அதாவது இந்த சுக்கிரன் இந்த பயிற்சி காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் ஒரு லேப்டாப்போ, ஒரு கம்ப்யூட்டரோ, ஒரு செல்ஃபோனோ, அட்லீஸ்ட் ஏதோ ஒரு வகையில் ஒரு தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். அப்படி இல்லையா ஒரு வண்டி வாகன சேர்க்கை, ஒரு கால்நடைகள் வாங்குறது, விவசாய பணிகள் மேற்கொள்கிறது, ஒரு ஆடை ஆபரணங்கள் தங்கமோ வெள்ளியோ வாங்குறது, ட்ரெஸ்ஸிங் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, சரிங்களா? ஏதோ ஒரு வகையில் சுக்கிர பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணுவார்? வருமானத்தை கொடுப்பார். வருமானத்தை கொடுத்து தனக்கு தேவையான தேவைகளை, தனக்கு தேவையானதை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த ஒரு மாத காலம் இருக்கும். கடன் பிரச்சனை இருக்கா, அது ஆறாம கடனையும் குறிக்கும். அப்போ கடன் அடையக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அப்போ ஏதோ ஒரு வகையில் வருமானம், அதுவும் அதில் வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம், சதயம், புரட்டாதி. அப்போ அவிட்டத்தில் போகும்போது யாருக்கெல்லாம் வீடு கட்டல பிரச்சனை, வீட்டுக்கு பணம் காசு இல்லை, கட்ட முடியலை, லோன் வாங்கினு அடைக்க முடியல, வீடை ஜப்தி பண்ண வந்துட்டாங்க, ஒரு இடம் வாங்கி போட்டதையும் விற்க முடியலை, ஒரு இடம் வாங்கினே அதை வந்து பத்திரமே போட முடியல, இந்த மாதிரி இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, நான் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால் லாபமே இல்லைங்க, ஏதோ ஒரு வகையில் முடக்கமாகவே இருக்குது, விற்க மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் விற்றுருவீங்க. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் இடம் சம்மந்தப்பட்ட மண்மனை சம்மந்தப்பட்ட ஒரு லாபத்தை இந்த சுக்கிரன் கொடுப்பார். அதே போல் அந்த சதய சாரத்தில் போகும்போது ராகு திடீர் யோகத்துக்கு சொந்தக்காரு, சுக்கிரன் பணங்காசு சொந்தக்காரு. அப்போ திடீர் யோகம் மூலமாக ஒரு லாபம் கண்டிப்பாக. நீங்கள் உத்தியோகத்தில் ஆகும்போது ஏதோ இன்க்ரிமெண்ட்டோ இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உங்களுடைய வேலை வாய்ப்பு திறமையை பாராட்டி போன சில பேர்லாம் கம்மியில் கொடுக்குறாங்கல்ல, சரி நம்மளாம் வேலை பார்க்க உண்மையாக இருந்துருங்க, இந்த பைக் வச்சுக்கோ, பைக் வாங்கி கொடுப்போம், இல்லை ஒரு கார் வாங்கி கொடுக்குறது அன்பளிப்பு, இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு லாபம், சரிங்களா? அதே போல் குரு சாரத்தில் போது பணத்தை சேமிக்கக்கூடிய தன்மை. அப்போ கண்டிப்பாக யாரெல்லாம் கஷ்டப்படுறாமே, நான் கோடி சொன்னாகாட்டியும் பரவாயில்ல, ஒரு மன நிம்மதியான வாழ்க்கை, யார்ட்டையும் கை கட்டி பதில் சொல்லாத நிலை, யாரும் என்னை பார்த்து என்ன ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது, அத்தகைய நிலையை எனக்கு கொடுத்தா போதும், அதை நான் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு கிடைக்குமா, இந்த மாதம் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்கள் மனதை நிம்மதியாக, மனதிலே ஒரு சுகத்தை தரக்கூடியது, டென்ஷன் இல்லாத வாழ்க்கை இருக்கணும், அந்த டென்ஷன் இல்லாத வாழ்க்கை கொடுக்க, அது பணங்காசு சம்பந்தமாக உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். எதிரியும் உங்களுக்கு என்ன பண்ணுவார், எதிரியும் என்ன பண்ணுவார், சைலண்டாக போயிடுவான், சரிங்களா? ஆனால் இந்த ஒரு மாத காலம் உடல்நிலை மட்டும் சற்று கவனம் தேவை. ஏன்னா உங்கள் ராசி சுபுதன் நீசமாக இருக்கிறார் மீனத்தில். அப்போ உடல்நிலை சற்று கவனம் தேவை, சரிங்களா? மற்றபடி வருமானம் சார்ந்த விஷயங்கள், வருமானம் மூலமாக உத்தியோகம், உத்தியோகம் இல்லாதவருக்கு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் கணவன் மனைவியிடையே என்ன பண்ணணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சரியா? அவ்வளோதான். மற்றபடி வருமானத்துக்கு சொந்த வருமானத்துக்கு தடை இருக்காதுங்க. வருமானம் மூலமாக உங்கள் எல்லா பிரச்சனையும் தீருங்க. சரியா? அதே போல் உங்களுக்கு இந்த ஒரு மாத காலம் தொழிலில் யார் யாரெல்லாம் வந்து இந்த ட்ராவல் ஏஜென்சி வாகனத்தை வைத்து பிழைக்கக்கூடியவங்க, அது ட்ராவல் ஏஜென்சி வச்சுக்கவங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அதே போல் வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கு அருமையான ஒரு மாதமாக அந்த மாதம் இருக்குங்க. அதனால் இந்த கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு என்ன வேணும், இந்த சுக்கிர பகவான் வருமானத்துக்கும் பாக்கியத்துக்கும் உடையவராகி ஆறாம் பாவத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் மூலமாக உங்களுக்கு வீட்டில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதே போல் வர வேண்டிய தன வரவு உங்களுக்கு வரும். அதனால் கடனை அடைச்சிருவீங்க. அது விழுபடி தன்மையாக இருக்கும். உங்கள் ஆசைகள் எண்ணங்கள் எல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, நாளாக நினச்சிட்டு இருப்பீங்க, இதை வந்து நம்ம செய்யவே முடியலையே, நானும் ரொம்ப நாளாக டைம் முடியலையே, அந்த விஷயம் இப்போ நடக்கும். சரியா? அதே போல் நம்ம சொல்லக்கூடிய பலன்களையுமே பொதுவான பலன்கள் நீங்கள் பொதுவாக தான் எடுத்துக்கணும். அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஜாதகம் இருக்குது. அதில் லக்கணம், லக்கணாதிபதி தான் உயிர், சந்திரங்கிறது உடல், அதே போல் தசாப்தி நல்ல நேரம். அப்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை முதல்ல ஆய்வு பண்ணிக்கோங்க, அதற்கேற்றப்பல முடிவு எடுங்க. சரிங்களா? அதுதான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணும், கரெக்டாக இருக்கும். இது வந்து பொதுவான பலன்கள். சரியா? அதே போல் இதுக்கு இந்த விஷயம் நடக்கும், அது எந்த மாதிரி நடக்கும் சிலவங்க, ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன் நடக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் மாறி மாறி இருக்கும். இப்போ சுக்கிரனோட உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனோட எந்த கிரகம் சேர்ந்துருக்கு, சுக்கிரன் எந்த பாவத்தில் இருக்கிறார், அப்போ அதற்கென்றான பலன்கள் வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். போல சுக்கிரன் 5ல் இருக்கிறார் உங்கள் விதி ஜாதகத்தில், இப்போ வந்து இப்போ 6ல் இருக்கார். அப்போ உழைப்பில்லாத வருமானம். சரியா? உழைப்பில்லாத வருமானம், அதாவது உழைப்பில்லாத வருமானம் என்ன, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, மைண்டை வச்சு யோசிக்க பிழைக்கக்கூடியவங்க, வாயை வச்சு இப்படி தர வேலை பார்க்கக்கூடியவங்க. அப்படி இல்லைன்னா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லைன்னா நீங்கள் எப்போ ஒரு விஷயம் வாங்கி போட்டிருப்பேன், அது பற்றி லாபத்தை கொடுக்கும். அது மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல எந்த கிரகம் இருக்குது, அது என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் ஆய்வு பண்ணிக்கோங்க. அது மூலமாக உங்களுக்கு வந்து மாற்றங்கள் நிகழும். அதே போல் உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயம் மூலமாக உங்களுக்கு பண உயர்வு கிடைத்து நோயிலிருந்து விடக்கூடிய காலமாகவும் உங்களுடைய கடலிருந்து மீளக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் தான் பணத்துக்குரியவர். கண்டிப்பாக அதீத பணத்தை இந்த மாதம் உங்களுக்கு கொடுத்தே தீருவார்.